Hi guys, நான் உங்கள் PGY பேசுகிறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஹெட்செட்டை தான் ஃபுல்லாக ரிவ்யூ பண்ண போகிறோம். ரிவ்யூன்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து லைவில் கேட்குறீங்க, இந்த ஹெட்செட் பேர் என்ன, உங்கள் மைக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கு, இந்த ஹெட்செட்டை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு ஃபுல் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரிவ்யூ வீடியோ போட்டிருப்போம் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அந்த ரிவ்யூ வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம், யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் யூஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும் யூசர் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இது எப்படி யூஸ் பண்ணுறது, ஸோ இந்த ஹெட்செட்டோட டீட்டெயிலு, ஸோ இந்த யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஷேர் பண்ணிட்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வியூ ப்ராடக்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ நான் இப்போவே வந்து ஓப்பனாக சொல்லிடுறேன், இது வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு ப்ரொமோஷன்லாம் கிடையாது. நான் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஹெட்செட்டு. ஸோ இங்கே பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த சைட்லலாம் கரை படிஞ்சு, கரை இல்லை, அது வந்து இந்த தோல்லாம் உறிஞ்சு அந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு நான் இந்த ஹெட்செட்டை வந்து யூஸ் பண்ணி தரமாக ரப்படி ராவடி அடிச்சிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்செட்டோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துலாம். இந்த ஹெட்செட் பேர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காஸ்மிக் பைட்டோட ப்ரோட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெட்செட்டு நான் ஸ்க்ரீனில் வந்து ஷோ பண்ணுறேன் இந்த பேர். ஸோ இதுதான் இந்த ஹெட்செட்டோட பேர். இதில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 7.1 சிஸ்டம் சரௌண்ட் சவுண்ட் இருக்குது. அப்படின்னா என்னென்னா தேட்டரில் போனீங்கன்னா எப்படி படம் போகையில் டமில் டுமில்னு வந்து இந்த டோல்பி அட்மாஸ் சவுண்டு கேட்குமோ அது வந்து இதில் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ உங்கள் மொபைலில் வந்து சப்போர்ட் ஆச்சுன்னா இது அதை விட வேறு லெவலாக இருக்கும். என் மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா டோல்பி அட்மாஸ் சப்போர்ட் கிடையாது. ஸோ மேபி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் சப்போர்ட் ஆச்சுன்னா இது வந்து தரமாக இருக்கும். ஸோ அது சப்போர்ட் ஆகாமல் நான் யூடியூப்பில் வீடியோ பார்க்கல, மூவிஸ் பார்க்கல வந்து பார்த்தீங்கன்னா தரமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டமல் டுமில் நல்லா தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் மூவியில் வராந்திங்கன்னா வந்து உங்களுக்கு இது நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, ஸோ இந்த மைக்கு நீங்கள் ஒரு கேமிங் யூடியூபர் ஸ்ட்ரீமராக இருந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு இந்த மைக் வந்து தரமாக இருக்கும். ஸோ நான் வந்து பிகினிங்லேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக்கு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த லைவ்லையும் சரி, வீடியோ பேசுகிறது, ஓவர் வாய்ஸ் ஓவர் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மைக்கு தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். 1.5 வருஷம் ஆச்சு இந்த மைக்கை வாங்கி, ஸோ இந்த ஹெட்செட்டை வாங்கி. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூவி லவர்ஸாக இருந்தாலும் சரி, ஸோ இந்த ஹெட்செட் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ கேமிங் ஸ்ட்ரீமராக இருந்தாலும் சரி, இந்த மைக்குக்காண்டி இந்த ஹெட்செட்டை வாங்கிக்கலாம். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த ஆடியோ குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், மைக் குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக இது வந்து ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பிகினிங் யூடியூபராக இருந்தீங்கன்னா ஸோ இந்த மைக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோக்கே வந்து ஆடியோ தான் நல்லா தேவை. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெட்செட்டில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து ஃபுல்ஃபில்லாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நாய்ஸ் கேன்சலேஷன்லாம் இதில் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து நான் மைக்கை குத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். இது வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் சவுண்டு தான். நான் வந்து இப்போ மைக்கை பிடுங்கிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குது அந்த ஆடியோ அப்படின்னு, ஃபோனோட ஆடியோ எப்படி இருக்குது, ஸோ அதுக்கப்புறம் வந்து மைக்கோட ஆடியோ எப்படி இருக்குன்னு. ஸோ இப்போ வந்து நம்ம பிடுங்கிடலாம்.
ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு ஃபோன் ஆடியோவில் வந்து பேசியிருக்கேன், ஹெட்செட் வந்து பிடுங்கிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் original voice. So original audio இப்படி தான் இருக்கும். ரூமில் வந்து எக்கோலாம் அடிக்குது. ஸோ எக்கோ அடிக்கிறது உங்களுக்கு வந்து ஃபோன் ஆடியோவில் வந்து கேட்கும் மேபி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை குத்திங்கன்னா நான் அந்த எக்கோ, ஸோ உங்களுக்கு நாய்ஸ் சவுண்டு கரகரன்னு சொல்லும்ல, ஸோ அதெல்லாம் வந்து கேட்காது. அதுதான் இந்த நாய்ஸ் கேன்சலேஷனோட மைக்கோட ஸ்பெஷலு. ஸோ பார்த்துக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டில் இருக்க ஆடியோவும் இப்போ இருக்கிற ஆடியோவுக்கும் டிஃப்ரென்ஸு. ஸோ இதுதான் இந்த மைக்கோட ஸ்பெஷலு. ஸோ நல்லா இருக்கா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மைக்கை குத்திடலாம். இது வந்து ஃபோன் ஆடியோ நல்லா இருக்கான்னு நான் கேட்குறேன் பாருங்கள். ஸோ இப்போ வந்து மைக்கை குத்திடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம மைக்கை சொரியாச்சு. இப்போ ஆடியோ வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இது வந்து நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஃபோனை விட இது நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் ஒரு வீடியோவில் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறனாலும் லைவில் வந்து பேசுகிறனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மைக்கு தேவை. நீங்கள் மைக்கு தனியாக வாங்கணும், ஹெட்செட் தனியாக வாங்கணும்னா ரொம்ப காசு ஸ்பெண்ட் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கையில் 1.7K வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வியூ ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன். ஸோ ரேட்டு சரியாக தெரியல. ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ 2000க்குள்ளே தான் வரும். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த மைக்கோட ஆடியோ. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக்கோட ஆடியோ வந்து நல்லா தான் இருக்கும். ஸோ அது மாதிரி வந்து டோல்பி அட்மாஸ் உங்கள் ஃபோனில் சப்போர்ட் ஆச்சுன்னா இதோட நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதோட உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மூவியில் வர்றதா இருந்தீங்கன்னா ஸோ மேபி உங்களுக்கு வந்து மைக்கு தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மைக்கு இங்கிட்டு பிடிச்சி இழுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மைக்கு கலண்டு வந்துடும். ஸோ திரும்பி தேவைன்னா வந்து நீங்கள் வந்து மாட்டிக்கலாம். ஸோ மூவி லவர்ஸாக இருந்தீங்கனாலும் உங்களுக்கு இதை நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறேன். So Dolby Atmos 7.1 surround system audio இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரீமரு, கேம் ஸ்ட்ரீமரு, ஸோ யூடியூபராக இருந்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர் கொடுக்குற, லைவ் போட, ஸோ இதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த மைக் ஒன்று தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா மைக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ ஆடியோ இருந்தால் வியூஸ்லாம் நல்லா பார்ப்பாங்க. ஸோ இந்த மைக் வந்து உங்களுக்கு இந்த ஹெட்செட்டோட சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா 2Kக்கு ரெண்டுமே டோல்பி அட்மாஸ் அந்த ஹெட்செட்டும் கிடச்சிரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நாய்ஸ் கேன்சலேஷன் உள்ள மைக்கும் கிடச்சிரும். ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லாயிருக்கும். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பில்டு குவாலிட்டியுமே நல்லா வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ 1.5 வருஷம் ஆச்சு, இன்னும் ஒரு இன்னும் ஒன்று மால் ஃபங்க்ஷன் கூட ஆகலை. ஸோ இன்னும் எதுவும் பிரச்சனையும் வரல. ஸோ ரொம்ப ரப்படி ராவடி அடித்து தேய்ச்சி வச்சுருக்கேன். ஆனால் இந்த பேப்பர்லாம் இன்னும் உரிக்கலை. ஸோ இதை வந்து வச்சிடலாம் அப்படியே, அப்போ தான் வந்து அழுக்குப்படாமல் இருக்கும். ஸோ ஓவராலாக பார்த்துக்குங்க. ஸோ இவ்வளோ தான் நம்ம ஹெட்செட்டோட இது. இந்த இது வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் கொடுப்பாங்க, 1.5 வருஷமாக 1 வருஷம் கொடுப்பாங்க என்னன்னு நினைக்கிறேன். ஸோ அது வாரண்டி கார்டில் இருக்கும். அதெல்லாம் தொலைச்சிட்டேன், 1.5 வருஷம் ஆச்சு. ஸோ இவ்வளோ தான். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டப்பா இருக்கும். ஸோ இந்த ஹெட்செட்லேருந்து இப்படி ஒரு டப்பா கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டப்பா வந்து பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு என்னென்ன இருக்குன்னு. ஸோ டப்பாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பாருங்கள்.
ஸோ இதுதான் அந்த டப்பா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செட்டிங்ஸ் பட்டனு, ஸோ இந்த அப்புறம் வந்து இந்த மியூட் பட்டனு, அதுக்கப்புறம் வால்யூம் ஏற்றுறது இறக்குறது இங்கிட்டு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மைக் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது இங்கே இருக்குது. ஸோ இதுதான் ஓவராலாக இந்த டப்பாவில் இவ்வளோ தான் இருக்கும். இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் எப்படி யூஸ் பண்ணுறதுனா, ஸோ இந்த மாதிரி ஜாக்கு ஃபோனு நீங்கள் வந்து உங்கள் ஃபோனில் வந்து ஹெட்ஃபோன்ஸ் இருக்கிற ஜாக் இருந்துச்சுன்னா, ஸோ ஆக்ஸ் கேபிள் இருக்குது, ஆக்ஸ் கேபிள் வந்து குத்துறது இருக்குது. ஸோ இந்த ஆக்ஸ் கேபிளை வந்து குத்தி உங்கள் ஃபோனில் இன்னொரு ஆக்ஸ் கேபிளில் உள்ளதை வந்து குத்துனீங்கன்னா ஸோ மைக்கும் எடுக்கும். ஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெட்செட்டும் கேட்கும். ஸோ சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பேர் ஃபோனில் வந்து இப்போலாம் வர ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஸ் கேபிள் கிடையாது. ஸோ டைப் சி தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த type C to type C cable வந்து அந்த டப்பாவில் கொடுக்கல. ஸோ நான் அவங்க கையில் வந்து கொடுக்கல. ஸோ இந்த டைப் சி டு டைப் சியை வந்து நீங்கள் ஒரு டைப் சி இங்கே சொறி 100 ரூபா என்னமோ அதை வந்து வாங்கிட்டு ஸோ இந்த டைப் சியில் வந்து சொருகிக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃபோனில் உள்ள டைப் சி சொருகிட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து ஆடியோ கேட்கலைன்னா ஸோ செட்டிங்ஸில் போய் ஓடிஜி கனெக்ஷன் ஒன்று இருக்கும். ஸோ அதை வந்து ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மைக்கும் சப்போர்ட் ஆகும், ஆடியோவும் கேட்கும். ஜாக் இல்லாத ஃபோனில், டைப் சி ஃபோனில். இதே வந்து பி டைப் வச்சு பி டைப் உள்ள ஃபோனில் எல்லாத்துக்குமே வந்து ஜாக்கு கொடுத்துருப்பாங்க. ஒரு வேளை இல்லைன்னா அதே மாதிரி தான் பி டைப் சிக்கு எப்படியோ அதே மாதிரி தான் பி டைப்புக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வயர் கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த யூஎஸ்பி கேபிளும் வந்து டைப் சி கேபிளும் அவங்களே வந்து கொடுத்துறாங்க. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை வந்து இந்த டைப் சி தூக்கி இதில் சொருகிட்டு பிசியில் உள்ள யூஎஸ்பி தூக்கி பிசியில் சொருகிக்குங்க. ஸோ ஒருவேளை பிசிலையும் வந்து ஆடியோ எடுக்கலைன்னா இந்த ஜாக்கை வந்து குத்தி ஸோ உங்களுக்கு இன்னொரு ஜாக் எடுத்துகிட்டு போய் இந்த பச்சை கலர்லேயோ ஏதோ ஊதா கலர், உங்களுக்கு மைக் வேணும்னா ஊதா கலரில் சொருகிக்குங்க. ஆமாம், ஊதா கலர் சொருகிக்குங்க. பச்சை கலர் வேணும்னா ஆடியோ வந்து கேட்குறதுக்கு சொருகிக்குங்க. ஸோ இது இல்லாமே நீங்கள் வந்து பிசிலேயும் ஆப்ரேட் பண்ணலாம். ஸோ அதே ஜாக்கை வந்து சொருகினீங்கன்னா பிசியில் வந்து கேட்கும். ஸோ அவ்வளோதான். இதுதான் வந்து யூஸ் பண்ணுறது. சில இன்னும் இது வந்து பார்த்திங்கன்னா நான் 1.5 வருஷம் ஆச்சு, தேஞ்சிருச்சு. ஸோ இந்த அவங்க கொடுத்த அவங்களே ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாக் வந்து தேஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து மாற்ற போகிறீங்க அப்படின்னா நல்லா கேட்டுக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாக்கில் வந்து பார்த்திங்கன்னா 2 கருப்பு இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ வந்து நான் காட்டுறேன். ஸோ இந்த இருக்குது 2 கருப்பு தெரியுதா? ஸோ ரெண்டு புள்ளி கருப்பு தெரியுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிடாதீங்க. இது வாங்கினீங்கன்னா ஒருவேளை தேஞ்சிச்சுன்னா இதை வந்து வாங்கிடாதீங்க. 2 கருப்பு இருக்கிற மாதிரி இதை வந்து வாங்கினீங்கன்னா ஒன்லி ஹெட்செட் மட்டும் தான் யூஸ் ஆகும். உங்களுக்கு மைக்கு தேவை அப்படின்னா 3 புள்ளி இருக்கணும். ஸோ 3 கருப்பு இருக்கணும் சுற்றி. இந்த ஹெட்செட்டில் இருக்குது. நான் இப்போ வந்து காட்டுறேன். கைஸ், இதுதான் அந்த 3 பின்னு. ஸோ இது இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவங்க கொடுக்குற பின்னு தேஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி 3 இருக்கிறது வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்கள் மைக் ஆடியோ பழைய மாதிரி எடுக்கும். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா மைக் வேலை செய்யாது. ஸோ இந்த 2 பின்னு தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. ஸோ உங்களுக்கு ஆடியோ வேணும்னா நீங்கள் வந்து மூவி லவர்ஸ் பார்க்குறதா இருந்தால் நீங்கள் வந்து தேஞ்சதுக்கப்புறம் ஸோ இது வாங்கினீங்கன்னா ரெண்டு கருப்பு கலர் வாங்கினீங்கன்னா ஸோ உங்களுக்கு ஓவராலாக அந்த ஆடியோலாம் கேட்கும். பட் மைக் யூஸ் பண்ணுறதுக்குனா இந்த 3 பின்னு வாங்கணும். ஸோ இந்த 3 கருப்பு கலர் இருக்கிறது. ஸோ இது வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைக் வந்து வேலை செய்யும்.
அவ்வளோதான் கைஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்செட்டை குத்தியாச்சு. இதில் ஒரு வேளை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாக்கு சொரியும் உங்களுக்கு ஆடியோ எடுக்கலை அப்படின்னா ஸோ இந்த இதை வந்து பார்த்துக்கோங்க கரெக்டாக இது வந்து ஆனில் இருக்கா, இந்த இது ஆனில் இருக்கா அப்படின்னு வந்து பார்த்துக்குங்க. ஸோ உங்களுக்கு ஆடியோ வேணும்னா நீங்கள் வந்து இதை கூட்டுறது குறைக்கிறதுலாம் இதிலே இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இது நிறைய பேருக்கு வந்து இது கனெக்ட் பண்ண தெரியாமல் இருப்பீங்க. ஸோ அது வந்து பெரிய வேலைன்னு நினைப்பீங்க. ஸோ இவ்வளோ தான். ஸோ நம்ம நார்மலாக வந்து 100 ரூபா ஹெட்செட்டில் எப்படி கனெக்ட் பண்ணுறதோ அது மாதிரி தான் இதுவும். ஸோ பெரிய விஷயம்லாம் இல்லை. நானே ஃபஸ்ட்டு பயந்துக்கிட்டு தான் இருந்தேன், இது என்ன இவ்வளோ டப்பா கொடுக்குறாங்க, என்னென்னமோ இருக்குது, இது எப்படி சொல்கிறது அப்படின்னு. ஸோ அது வந்து பெரிய விஷயம்லாம் இல்லை, ஈஸி தான். ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக்கே நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ரொட்டேட் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான இடத்துல நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா மூவி லவர்ஸுக்கும் நான் வந்து மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அது மாதிரி வந்து ஸ்ட்ரீம் பண்ணுறவங்களுக்கும் வந்து நல்லாயிருக்கும். இந்த ப்ரைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதோட நல்ல ஹெட்செட்லாம் கூட காசுக்கு இருக்குது. ஸோ அது வேணுனாலும் உங்களுக்கு வந்து வாங்கிக்கோங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2Kக்குள்ளே ஒரு நல்ல ஹெட்செட் வேணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் தேடிக்கிறீங்கன்னா, ஸோ ஸ்ட்ரீமராக இருந்து கேமராக இருந்து மூவி லவராக இருந்து யாராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லாயிருக்கும். ஸோ இது என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து உறிஞ்சு ஓடிடுது. ஸோ இதுதான் வந்து பிரச்சனை. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து ஆட்டோ அட்ஜஸ்டபுள்னு சொல்லியிருந்தாங்க. என்னோடய மண்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஆட்டோ அட்ஜஸ்டபுள் ஆகலை, ஒரு மாதிரி வந்து லூஸாக இருக்குது, கொட கொடன்னு கிடக்கு. ஸோ உங்களோட மண்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ அட்ஜஸ்டபுள் ஆகலாம். ஸோ செக் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு வேணும்னா. நான் எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் வந்து ஓவராலாக சொல்லிட்டேன். ஸோ இதை வந்து எப்படி ஃபோனில் எப்படி யூஸ் பண்ணுறதுனா, நீங்கள் வந்து இப்போ வீடியோ எடுக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து சொருகிட்டு இதை வந்து கரெக்டாக சொருகிட்டு ரெண்டையும், ஸோ நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ எடுத்தாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மைக் சவுண்டு வந்து கேட்டுரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ரெக்கார்டர்னு அப்படின்னு தனியாக ஒன்று இருக்கும், அதுக்கும் அதே தான். ஸோ நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு ஆப்பில் எடிட்டிங் சாஃப்ட்வேரில் போட்டு நீங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறனால அதே தான், சேம் தான். ஸோ வேறு ஒன்றும் புதுசாக இல்லை. ஸோ ஒரு வேளை ஜாக் இல்லாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஜி கனெக்ஷன் மட்டும் ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓடிஜி கனெக்ஷன் ஆன் பண்ணிட்டு நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ எடுக்கலாம், இதெல்லாம் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைப் சி கொடுக்குற டைப் சியில் கொடுத்தவங்களுக்கு வந்து ஓடிஜி கனெக்ஷன் ஆன் பண்ணிட்டா இங்கே லைட் எரியும். பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா இதை கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து குத்திங்கன்னா லைட் எரியும். ஸோ இது ரெண்டு தான் இந்த ஹெட்செட்டோட லைட்டு. ஸோ இங்கிட்டு ஒரு வட்டம் மாதிரி எரியும், ஸோ இங்கிட்டு ஒரு வட்டம் மாதிரி எரியும். ஸோ வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து வேணால் உங்களுக்கு வந்து போட்டு காட்டுறேன். ஸோ இருங்க, நான் வந்து போட்டு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்செட்டோட லைட் இதுதான், இப்படி தான் இருக்கும். ஸோ சைடில் அந்த பிராண்டு நேமோட லைட் எரியும். ஸோ இது வந்து கிளார் அடிக்குது, தெரிய மாட்டேங்குது. ஸோ இப்படி தான் லைட் எரியும். இதை வந்து யாருமே யூஸ் பண்ண மாட்டீங்க, லைட்லாம் அவ்வளோவா யாரும் யூஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ பிசியில் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து லைட் எரியும். இவ்வளோ தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணிடலாம்.
ஸோ கைஸ், ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்செட்டை பற்றி ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. ஸோ எல்லாத்தையும் நான் வந்து சொல்லிட்டேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா பிகினிங்லேருந்து ஸ்டார்டிங் வரைக்கும் இதை தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இதை நீங்கள் வாங்குங்க அப்படின்னு நான் கம்பல்லாம் பண்ணல. இதை விட பெஸ்ட் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் ஸோ என்னோடய யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் வந்து சேர்த்து பார்க்கையில இது வந்து பார்த்தீங்கன்னா மூவி லவர்ஸுக்கும் சரி, ஸோ கேமிங் யூடியூபர், ஸ்ட்ரீமர் எல்லாத்துக்குமே வந்து சரி, ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா வியூ ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.